lokesh kanagaraj இன்னைக்கு தமிழ் சினிமாவோட மோஸ்ட் வாண்டட் இயக்குனர்னு சொல்லலாம். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் இருக்க மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு அவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் லோகேஷோட படங்கள் மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்தும். அது மட்டும் இல்லை, அந்த ஹீரோக்களுக்கும் ஒரு பெரிய எலவேஷன் கிடைக்கும். இந்த காரணங்களால் தான். ஆனாலும் கூட lokesh kanagaraj மேலே வைக்கிற பல குற்றச்சாட்டுகளில் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஹீரோ கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கேங்ஸ்டராகவே காட்டிட்டு இருக்காரு, வயலன்ஸ் அதிகமாக பண்ணுற மாதிரியே காட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். உதாரணத்துக்கு அவருடைய முதல் படமான மாநகரத்திலே பார்த்தீங்கன்னா ஹீரோ சந்தீப் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனா ஊனானா அடிஅடியில் இறங்குற மாதிரியான ஒரு கதாபாத்திரம். கைதியில் வந்து ஏற்கனவே கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போன கைதி நம்ம கார்த்தி அவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஸ்டரில் வந்து வில்லன் கேரக்டராக நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஆகட்டும், ஏன் ஹீரோ கேரக்டர் விஜயே பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் குடி போதையிலேயே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு வடிவமைச்சிருந்தார். அதுக்கப்புறம் விக்ரம் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் கமல் அவர்கள் ஒரு ஏஜெண்டாக இருந்தாலும் கூட, ஒரு முன்னாள் ஏஜென்ட் கோஸ்டாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ரோலக்ஸ் கேரக்டரை வந்து மிக கொடூரமான வில்லனாக காட்டியிருப்பார் கிளைமேக்ஸில். இது அப்புறம் லியோ கேட்கவே தேவையில்லை. நம்ம தளபதி விஜயை பார்த்தீங்கன்னா அதிசூர ஒரு கேங்ஸ்டராக தான் ஃப்ளாஷ்பேக்கில் வருவார். ஸோ இப்போ coolie படமும் அந்த வகையில் தான் சேருது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுலாம் இருக்குது. ஆனால் அந்த குற்றச்சாட்டை நம்ம lokesh அவர்கள் மறுக்கிறார். அப்படி கிடையாதுங்க, எல்லாமே கதையின் போக்கில் இயல்பாக அமைந்த விஷயங்கள் தான் அப்படின்னு சொன்ன லோகி அவர்கள், அடுத்ததாக நான் வந்து கமல் சாரை வச்சு ஒரு கதை பண்ணியிருக்கிறேன், அது விக்ரம் 2 மாதிரி எல்சியூவில் வராது, ஸ்டாண்ட் அலோன் படம் தான். என்ன மாதிரி கதை பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸராக கமல் சாரை வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஐடியா. ஸோ கண்டிப்பாக அது நடக்கும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையாலுமே இந்த மாற்றம் நல்லது தான். ஒரு பக்கம் கேங்ஸ்டர், கோஸ்ட்டு, கைதி அப்படிலாம் இல்லாமல் lokesh kanagaraj அவர்கள் ஒரு ஹீரோவை போலீஸ் கேரக்டராக வடிவமைச்சா, முதன்மை கதாபாத்திரமாக வடிவமைச்சா அது எப்பேற்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நாமளும் ஆர்வமாக தான் இருக்கோம். ஸோ இந்த லோகேஷோட ஐடியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.